Hi friends, welcome to Preethu's menu. இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது ரொம்ப டேஸ்ட்டுள்ள நண்டு குழம்போட ரெசிபி தான். பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது கூட சேர்த்து பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வந்து நம்ம எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். அது கூட சேர்த்து ஒரு அஞ்சாறு பல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட் கொடுக்கும். அப்புறம் ஒரு சின்ன எலுமிச்சப்பழ சைஸு புளி, அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அப்புறம் ஒரு ஒன்று ஒன்றே கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாதாரண மிளகாத்தூள். இத்தனையும் சேர்த்து கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி நம்ம அரைச்சி இதை எடுத்துக்கலாம். நல்லா மை மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ மண்சட்டி எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் தான் இந்த குழம்புக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். தாளித்ததுக்கப்புறமேட்டு ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அதை சேர்த்துக்கோங்க. ஒரு நல்ல பழுத்த தக்காளி பழம், இதை ரெண்டையுமே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வந்து இந்த எண்ணெயிலேயே நல்லா மசிஞ்சு வந்துடணும். இப்போ ஓரளவுக்கு மசிஞ்சு வரப்போ கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு இடித்து வச்சதை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா அந்த இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போகிறது வரை நல்லா வதக்கிக்கோங்க. இந்த நண்டு குழம்பு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதோட குழம்பு மட்டுமே போதும், நம்ம வந்து நிறைய சாதம் சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த நண்டு குழம்பு. ட்ரை பண்ணி பார்க்காட்டி கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இது கூட இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல பேஸ்ட்டு, தேங்காய் பேஸ்ட்டு, அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து தேங்காய், மஞ்சள் தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் எல்லாமே நம்ம பச்சையாக தான் அரைச்சி வந்து சேர்த்துருக்கோம். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா நம்ம வந்து இந்த எண்ணெயில் போட்டு இந்த தேங்காவை இந்த மசாலா எல்லாமே நல்லா வறண்டு வர்ற மாதிரி நல்லா எண்ணெயிலே போட்டு ஃப்ரை பண்ணி இதை வந்து நம்ம எடுக்க போகிறோம். இந்த ஈரத்தன்மை இருக்குல்ல, அது எல்லாமே நல்லா போயிடணும். இப்போ வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா நம்ம வதக்கிக்கலாம். ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே அந்த தண்ணி ஈரப்பதம் எல்லாமே போயிடணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து பச்சை ஸ்மெல் எதுவுமே இல்லாமல் உங்களுக்கு வந்து நல்ல டேஸ்ட் கொடுக்கும் குழம்புக்கு. இப்போ பார்த்திங்களா எல்லா தண்ணியுமே போயிருச்சு. இந்த மாதிரி ஒரு பால் மாதிரி எந்த சைடு நீங்கள் வந்து திருப்பி விட்டாலுமே அப்படியே உங்களுக்கு வந்து தண்ணி படாமல் அப்படியே சூப்பராக உங்களுக்கு இந்த மாதிரி உருண்டு வந்துடும். இதுதான் அந்த கரெக்டான பதம். இப்போ வந்து என்னென்னா உங்களுக்கு வந்து இதில் வந்து எந்த பச்சை ஸ்மெல்லுமே உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வராது இனிமே. இப்போ வந்து தேவையான அளவுக்கு உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப ஓவராக தண்ணி விட வேணாம், குழம்புக்கு டேஸ்ட் போயிடும். இப்போ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து குழம்பு வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். நண்டு வந்து மூணு நாலு டைப்பாக வைப்பாங்க. அதில் வந்து இது ஒரு மாதிரி இந்த குழம்பு வந்து சொல்லவே தேவையில்லை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து குழம்பு வந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு. க்ளீன் பண்ணி வச்சுருக்க நண்டையும் கூட நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அந்த நண்டோட வந்து அந்த ஜூஸ் எல்லாமே இந்த குழம்புக்குள்ளே இறங்கி நீங்கள் வந்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பு ரொம்ப சிம்பிளும் கூட, ஈஸியாக பண்ணிடலாம். வேறு எந்த வேலையுமே இல்லை. எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போது இப்போ வந்து இப்போ நம்ம மூடி போட்டு மூடி வச்சு ஒரு ஏழு எட்டு நிமிஷத்துக்கு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த நண்டு குக்காகி வரட்டும். ஒரு தடவை மூடி போட்டு மூடுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு வந்து இந்த ஸ்டேஜில் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து உப்பு கம்மியாக இருக்குன்னா இப்போ சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு சேர்த்துக்கிட்டா அவ்வளோவா அந்த உள்ளெல்லாம் உப்பு பிடிக்காது. அதனால் இப்போ பார்த்துட்டு அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதிலேயே கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து ஒரு ஏழு எட்டு நிமிஷத்துக்கு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்படியே வேக விட்டுறலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பரான நண்டு குழம்பு ரெடி ஆயிரும். இதுக்கு மேலே வேறு எதுவுமே இல்லை. உங்களுக்கு வந்து மல்லித்தழை வேணும்னா கொஞ்சோண்டு சேர்த்துக்கோங்க. நான் வந்து இப்போ வந்து கொஞ்சம் கெட்டியாக அப்படியே க கன்சிஸ்டன்சி கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு லூஸாக ரொம்ப நல்ல குழம்பா வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் வந்து கெட்டி ஆகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இதுலேயுமே தேவையான அளவுக்கு குழம்பு வந்து இருக்குது. இந்த குழம்பை வந்து நம்ம க சாதத்தில் ஊற்றி சாப்பிட்றப்ப தான் அந்த டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா, யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணவும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. அவ்வளோ டேஸ்டான குழம்பு மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாருமே ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.